வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Mannar podiyan Jo. எனக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, ஸ்ரீலங்கா வந்து கனடாவுக்கு எப்படி மீன் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, அதுக்கான ப்ரோசஸ் எல்லாம் என்னென்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மீன்களை வெளிநாடுகளுக்கு ஷிப்பிங் பண்ணுறது அல்லது ஏற்றுமதி செய்கிறதுங்கிறது கேட்குறக்கோ பார்க்குறக்கோ ரொம்பவே சாதாரணமாக இருந்தாலும் அது ஒரு பெரிய ப்ராசஸ்ங்க. அது ஒரு மிகப்பெரிய ப்ராசஸ். இந்த மாதிரி மீன்களெல்லாம் எடுத்து இந்த மாதிரி ஒரு ஃப்ரீசிங் வண்டியில் அதை பத்திரமா பாதுகாக்கணும். அவங்களுக்கு எப்போ தேவையோ அந்த தேவைக்கு ஏற்ற நாட்களுக்கு இந்த மீன்களை அனுப்புறதுக்கு இந்த மீன்களை பாதுகாக்கணும். அதுக்கான ஐஸ்கள் எல்லாத்தையுமே ஸ்டோர் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஃப்ரீசர் வண்டியில் ஸ்டோர் பண்ணி வச்சு தான் பண்ணுறாங்க. பார்த்திங்கன்னா அங்கே வெஜ்ஜிஃபோம் பாக்ஸஸ் எல்லாம் இருக்குது. எல்லாமே மீன் ஃபுல்லாக லோட் பண்ண மீன். இந்த ஷிப்மெண்ட்டுக்கு, இந்த ஏற்றுமதிக்கு தேவையான மீன்கள். இவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாக்ஸை வெட்டுறாரு. ஏன் வெட்டுறாருன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பெரிய பெரிய மீன்களை பாக்ஸ் பண்ணும்போது, பேக் பண்ணும்போது இந்த மாதிரி சின்ன பாக்ஸ்களுக்குள்ளே அதை பேக் பண்ண இயலாது. ஸோ இந்த மாதிரி பாக்ஸ்களை கட் பண்ணி அதை ரெண்டு பாக்ஸாக்கி ரெண்டு பாக்ஸையும் ஒன்றா வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரி ஒரு நீளமான வாக்கில் செட் பண்ணுறாங்க. ஏன்னா பெரிய மீன்களை இதுக்குள்ளே வச்சு ஐஸ் பண்ணி பேக் பண்ணுறது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காகத்தான் இந்த மாதிரி வெட்டி பேக் பண்ணுறாங்க. அது செலோ டேப் வச்சு வடிவாக ஒரு ப்ராப்பராகவே பண்ணுறாங்க. டேப் அடித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியுது இவ்வளோ அழகாக நேர்த்தியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு. ரொம்ப மெனக்கறாருங்க. ரொம்ப மெனக்கட்டு இந்த மாதிரி ஒரு நீள வாக்கில் ஒரு பெட்டியாக செட் பண்ணி கடைசியாக பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ அழகாக செட் பண்ணிட்டாங்க பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி நிறைய கஷ்டமான வேலைகள் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ மணி என்ன பார்த்தீங்கன்னா இரவு 2 மணி. ஸோ ரொம்ப நித்திரை முழிச்சு தான் இந்த ஒர்க் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஐஸ் எல்லாம் இறக்கிட்டு இருக்காங்க. இந்த ஷிப்மெண்ட்டுக்கு தேவையான ஐஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமே. மீனை ஃப்ரெஷ்ஷாக ஐஸில் வச்சு தான் அதை ஃப்ரெஷ் பண்ணணும்.
என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே தனித்தனியாக பிரிக்கிறாங்க. எல்லா மீன்களையும் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிறாங்க. என்ன மீன் இது பார்த்தீங்கன்னா அதுதான் சுத்தான்னு சொல்லுவாங்க இங்கே. இந்தியாவில் சங்கரா மீன்னுவாங்க. இப்போ தேவையான மீன்கள்லாம் ஒன்று ஒன்றா இறக்குறாங்க பாருங்கள். ஒன்று ஒன்றாவே இறக்கி பட்டிவாதை பார்க்கவே ரொம்பவே கஷ்டமான ஒரு வேலை தான். ஆனால் அவங்க ரொம்ப ஈஸியாக எல்லாத்தையும் பண்ணிகிட்ருக்காங்க. பார்க்கவே நமக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. இது என்ன மீன் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மீனையும் வேறு வேறு இடங்களில் வைக்கிறாங்க. ஒரு மீனை ஒரு இடத்துல, மற்ற மீனை இன்னொரு இடத்துல, அந்த மாதிரி பிரிச்சுக்கிறாங்க. பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான காளா மீனுங்க. இதெல்லாம் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி உள்ள மீன். வெளிநாட்டில் உள்ள மக்கள் அதிகமாக விரும்புகிற மீன்களில் இது ஒன்று. பார்த்திங்கனாலே உங்களுக்கே தெரியுது தானே ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு ஜாதி மீனையும் ஒரு ஒரு வேறு வேறு படுத்தியே வைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது எடுக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால தான் அப்படி பண்ணுறாங்க. இவங்களோட ஒர்க்கிங் ப்ராசஸ் பார்க்கவே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. அவங்க அதை ஒரு பெருசாகவே எடுத்துக்கிறாங்க இல்லை, ரொம்ப ஜாலியாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இந்த வேலையை பண்ணிகிட்ருக்காங்க. பார்க்குற நமக்கு அது ஒரு பெரிய கஷ்டமான வேலை மாதிரி தெரியுது. ஆனால் அவங்களுக்கு அது அவ்வளோ பெரிய கஷ்டமே கிடையாது. பார்த்திங்கன்னா அத்தனை லொரியுமே மீன் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிற லொரிகள் தான். இன்னும் அவங்க அவங்களோட வேலையை இன்னுமே ஸ்டார்ட் பண்ணலாம். பட் நாங்கள் எங்களோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதான் பார்த்தீங்கன்னா அந்த மீன்களை எப்படி ஐஸ் பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். பெரிய பெரிய மீன்கள்லாம் ஐஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மீனையும் இது என்ன பார்த்திங்கன்னா பாறை மீன் வடிவாக ஐஸில் கழுவி வடிவாக பண்ணுறாங்க. ஐஸில் கழுவி அதை ஒரு பாக்ஸில் பண்ணி பாக்ஸில் போட்டு அதை எடை பார்த்து நிறுத்து பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி தான் வடிவாக அந்த நேர்த்தியான முறையில் அடுக்குறாங்க. முதல்ல பாக்ஸில் அடுக்கி அதுக்கு தேவையான ஐஸ் போட்டு அதை எப்படிலாம் பேக் பண்ணி வடிவாக ஒரு ப்ராப்பரான ஒரு பெரிய பெரிய மல்டிநேஷ்னல்ஸ் கம்பெனிஸ்லாம் எப்படி பண்ணுவாங்களோ அதை மாதிரி சாதாரணமாகவே பண்ணுறாங்கங்க. உங்களுக்கு பார்த்தாலே புரியுது தானே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியுது பாருங்கள். அந்த மீன் அந்த அண்ணன் எவ்வளோ ஒரு நேர்த்தியாக ஒரு அழகாக பேக் பண்ணுறாரு மட்டும் பாருங்கள். நம்ம தாங்க எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி இன்றைக்கி மட்டும் ஒரு 30 பாக்ஸ் பண்ண போகிறோம், பேக் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு ஒரு மீன்களை அடுக்கி கொடுக்க இன்னொரு அண்ணன் பார்த்திங்கன்னா அந்த பேக்கை வடிவாகவே பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த பேக்கை வடிவாக நேர்த்தியாக மடித்து அதுக்கு தேவையான மிக மிக முக்கியமான ப்ராசஸ் இந்த ப்ராசஸில் ஃப்ரெண்ட்ஸ் ஜெல் ஐஸ் தான். இதாங்க அந்த ஜெல் ஐஸ். இந்த மீனை ரொம்பவே கெட்டு போகாமல் சாதாரண ஐஸையும் கரைய விடாமல் பாதுகாக்கிறது இப்போ அந்த அண்ணன் வச்ச ஜெல் ஐஸ் தான். ரொம்ப ரொம்பவே முக்கியமான இது அந்த ஜெல் ஐஸ் தான். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் மீனை வடிவாகவே பெக்கில் அடுக்கி கொடுக்க, இன்னொரு அண்ணன் பார்த்தீங்கன்னா அதை வடிவாகவே பாக்ஸுக்குள்ளே வச்சு செலோ டேப் பண்ணி அந்த பாக்ஸை எப்படி க்ளோஸ் பண்ணுறாருன்னு மட்டும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அழகாக இது என்ன நம்பர்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் தாங்க ரொம்ப ரொம்பவே முக்கியம். ஏன்னா அந்த நம்பர்ஸ் வந்து ஒவ்வொரு நம்பர்ஸும் ஒவ்வொரு ஓர்டர்ஸ். இங்கேருந்து நாங்கள் ஷிப்மெண்ட் அனுப்பி ஏற்றுமதி செஞ்சு முடியும். அங்கே ஃப்ளைட்லேருந்து இறக்குற நேரம் அவங்களுக்கு இந்த நம்பர்ஸ் பார்த்தாவே புரிஞ்சிடும், இதில் என்ன மீன் இருக்குது, இது யாருடைய பாக்ஸ், அந்த மாதிரி ஒரு ப்ரோசஸ்க்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்பர் அடிக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு பாக்ஸில் இன்றைக்கி 30 பாக்ஸ் அடிக்கணும்னா இன்றைக்கி 30 பாக்ஸ்லேயும் ஒரு ஒரு நம்பர்ஸ் அடிப்பாங்க. 50 அடித்தா 50 நம்பர்ஸ் இருக்கும். எல்லா வகையான மீன்களும் இருக்குங்க இங்கே. காலா இருக்குது, பாறை இருக்குது, கொடுவா மீன் இருக்குது. அதெல்லாம் போக போக இந்த வீடியோவில் காட்டுவோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா நகர மீன், செந்நகரன்னு சொல்லுவாங்க. அந்த மீன் தான் இப்போ அந்த அண்ணன் பேக் பண்ணிகிட்ருக்காரு. எவ்வளோ நேர்த்தியாக அடுக்கிட்டு இருக்காரு மட்டும் பாருங்கள். ஒரு இன்டர்நேஷ்னல் கம்பெனிஸ் கூட இப்படி பண்ண மாட்டாங்க, ஆனால் சாதாரண மக்கள் இப்படி பண்ணுறாங்க. பார்த்திங்கன்னா நண்டு கூட இங்கேருந்து கனடாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற கனடா மக்களுக்கு நண்டுனால ரொம்பவே உசுறு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கொடுவா மீன் சொன்ன பெரிய பெரிய கொடுவா மீன்களை பாக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பாக்ஸ் பண்ணி பாக்ஸ் எல்லாம் வடிவாகவே ஒரு நேர்த்தியாக ஒரு இடத்துல அடுக்கிட்டு இனிமேல் இது ஏர்போர்ட்டுக்கு அனுப்புகிற வேலை மட்டும்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Mannar podiyan Jo சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.